புனித ஜேன் பிரான்சிஸ் தே சாண்டல். இவர் பிரான்ஸ் நாட்டின் டிஜோன் நகரில் பிறந்தார். பர்கண்டி மாநில பாராளுமன்ற அரசவை தலைவரின் மகள் ஆவார். 18 மாத குழந்தையாய் இருக்கையிலே தமது தாயை இழந்த இவர் தமது தந்தையால் கல்வி கற்பிக்கப்பட்டு அழகும் உற்சாக குணமும் கொண்ட மகிழ்ச்சியான பெண்ணாக வளர்ந்தார். 21 வயதில் பேரோன் தே சாண்டல் என்ற அரச குடும்பத்தை சார்ந்த ஒருவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டார். 28 வயதில் 6 குழந்தைகளுக்கு தாயானார். இதில் 3 குழந்தைகள் குழந்தை பருவத்திலேயே மரித்து போயின. 1601ஆம் ஆண்டு நடந்த ஒரு துப்பாக்கிச் சூடு பயிற்சியின் போது விபத்து காரணமாக பேரோன் தே சாண்டல் இறந்து போனார். ஜேன் அரண்மனையில் வாழ்ந்த போதும் வரிசையாக தமது குடும்ப அங்கத்தினர்களின் மரணத்தால் மனமுடைந்து போனார். அவரது தாயார், வளர்ப்பு தாயார், சகோதரி, தமது குழந்தைகள், இப்போது தமது கணவர் என மரணங்கள் இவரை மனமுடைய வைத்தன. இதனால் ஆன்மீக காரியங்களில் அக்கறை காட்டி வந்தார். கற்பு நிலைக்கான உறுதிப்பாடு எடுத்துக்கொண்டார். தாம் வசித்த வீட்டிலேயே தினமும் திருப்பலிகள் நிறைவேற்றும் வழக்கத்தினை ஏற்படுத்தினார். பல்வேறு தொண்டு பணிகளில் ஈடுபட்டார். கிபி 1604ஆம் ஆண்டு டிஜோன் சிற்றாலயத்தில் பிரசங்கிக்க வந்திருந்த ஜெனிவாவின் ஆயரான புனிதர் பிரான்சிஸ் தே சலேஸ் அவர்களை ஜேன் சந்தித்தார். ஆயரே ஜேன் தமது ஆன்மீக வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டார். தாம் துறவரம் ஏற்க வேண்டும் என்ற தமது விருப்பத்தை தெரிவித்தார். ஆனால் அந்த முடிவினை தாமதப்படுத்துமாறு பிரான்சிஸ் தே சலேஸ் அறிவுறுத்தினார். ஜேன் மறுமணம் செய்து கொள்வதில்லை என்றும் தமது ஆன்மீக வழிகாட்டிக்கு கீழ்ப்படிவதாகவும் உறுதியேற்றார். 3 வருடங்களுக்கு பின்னர் பிரான்சிஸ் தே சலேஸ் ஜேனிடம் தமது திட்டத்தை கூறினார். வயது, உடல்நிலை மற்றும் பிற காரணங்களுக்காக ஏற்கனவே உள்ள ஆன்மீக துறவற சபைகளில் சேர இயலாத பெண்களுக்கான ஒரு ஆன்மீக துறவற சபையை தோற்றுவிப்பதே அத்திட்டமாகும். அங்கே கன்னியருக்கான மடம் இருக்காது. ஆனால் ஆன்மீகம் மற்றும் இரக்கத்தின் இயல்பான பணிகள் செய்வதற்கான பூரண சுதந்திரம் இருக்கும் என்றார்.
எலிசபெத் அம்மாளை காண வந்த தூய மரியாளின் நற்குணங்களையும் நல்லொழுக்கங்களையும் முன்மாதிரியாக கொண்டிருக்க வேண்டும். ஆகவே அவர்கள் தாழ்ச்சியும் சாந்த குணமும் நிறைந்த திருவருகையின் அருட்சகோதரியர் என்று அழைக்கப்படுவார் என்றார். திருவருகையின் அருட்சகோதரியர் சபையை தொடங்குவதற்காக தென் பிரான்சிஸ் ஜெனீவாக்கு 35 கிலோமீட்டர் தெற்கே உள்ள அன்னேசி என்னும் இடத்திற்கு ஜேன் பயணமானார். ஜூன் மாதம் 6ஆம் தேதி 1610ஆம் ஆண்டு திருத்துவ ஞாயிறன்று திருவருகையின் அருட்சகோதரியர் சபை நிறுவப்பட்டது. புனித பிரான்சிஸ் தே சலேஸ் அவர்கள் மரித்தபோது சபை 13 இல்லங்களை கொண்டிருந்தது. பிரான்சிஸ் தே சலேஸ் மரணத்தின் பின்னர் புனிதர் வின்சென்ட் தே பவுல் இவரது ஆன்மீக வழிகாட்டியாக இருந்தார். தமது 69வது வயதில் ஜேன் மரணத்தின் முன்னர் இவர்களது சபைக்கு 86 இல்லங்கள் இருந்தன. கிபி 1767ஆம் ஆண்டு சபைக்கு 164 இல்லங்கள் இருந்தன. ஜேன் இயேசுவின் தூய இருதய பக்தியிலும் மரியாளின் தூய இருதய பக்தியிலும் மிகவும் ஆர்வமுள்ளவராய் விளங்கினார். இவரது திருவிழா ஆகஸ்ட் 12ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். வானுலக தந்தையே எம் இறைவாம், இப்புனிதரை போன்று நாங்கள் கற்பு நிலை தவறாமல் ஒழுக்க நெறிகளை கடைபிடித்து இறைமகன் இயேசுவின் தூய இருதயத்தின் மேலும் அன்னை மரியாவின் தூய இருதயத்தின் மேலும் பக்தியுள்ளவர்களாக இருந்து நற்செயல்கள் செய்து வாழ வேண்டிய வரத்தை தாரும். ஆமீன். புனித ஜேன் பிரான்சிஸ் தே சாண்டல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.